இப்போ என்கிட்ட ரெண்டு ஃபோன் இருக்கு, OnePlus Nord 5, Realme P4 5G. இந்த ரெண்டு ஃபோனையும் கம்பேர் பண்ண போறேன்னு கேட்டிங்கன்னா ஆஃப்கோர்ஸ் கிடையாது. பட் ரெண்டு ஃபோனுக்குள்ள இருக்கக்கூடிய யூஐயை கம்பேர் பண்ண போறேன். ஒன் பிளஸ்ல ஆக்சிஜன் OS 15 இருக்கு, ரியல்மில Realme UI 6 இருக்கு. ரெண்டும் வெவ்வேறு யூஐயா இருந்தாலும் ரெண்டுத்துலயும் almost similar feature. Control center பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கு, ஆப் டிராயர் பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கு, செட்டிங் பேஜை பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கு, லாக் ஸ்கிரீனை பார்த்தோம்னா ஒரே மாதிரி இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டுத்துலயும் ஒரே மாதிரி இருக்கு. பட் ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன, அதை சொல்றேன் வாங்க. ரெண்டுத்தோட யூஐயும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வித்தியாசம் smoothness and animation. Realme compare பண்ணும்போது ஒன் பிளஸ் இன்னும் ஸ்மூத்தா இருக்கும். அதே மாதிரி ஆப்ஸ் ஓப்பன் ஆகக்கூடிய அந்த அனிமேஷன்ஸ் எல்லாமே Realme compare பண்ணும்போது ஒன் பிளஸ்ல கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அதே மாதிரி ஆப் டிராயர் ரெண்டுத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு ஆப்ஸ் ஐகான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்க்கும் ரியல்மிலும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி ஆப் டிராயருடைய பேக்ரவுண்ட் ஒன் பிளஸ்ல இன்னும் எக்ஸ்ட்ரா பிளர் எஃபெக்டோட உங்களுக்கு கிடைக்கும். ரியல்மில அந்த அளவுக்கு பிளர் ஆகாது. செட்டிங் பேஜ் ரெண்டுத்துலயுமே ஒரே மாதிரியான லுக்ல ஒரே மாதிரியான ஆப்ஷனோட இருந்தாலும் அந்த ஆப்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லோகோவை செக் பண்ணீங்கன்னா ரியல்மில உங்களுக்கு பேக்ரவுண்டோட இருக்கும், ஒன் பிளஸ்ல PNG மாதிரி இருக்கும். லாக் ஸ்கிரீன் அண்ட் தீம் ரெண்டுத்துலயும் ஒரே மாதிரி செட் பண்ண முடிஞ்சாலும் தீம்ஸ் உங்களுக்கு ரியல்மியை கம்பேர் பண்ணும்போது ஒன் பிளஸ்ல சில பெட்டரான தீம்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேல கேன்வா ஸ்டைல் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேலாம் ஒன் பிளஸ்ல மட்டும் தான் செட் பண்ண முடியும். இது போக விட்ஜெட்ஸ்ல ரியல்மில கொஞ்சம் மினிமலான விட்ஜெட்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். பட் ஒன் பிளஸ்ல கொஞ்சம் நிறைய நல்ல விட்ஜெட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி யூஐல ஆட்ஸ் அண்ட் பிளாட்வேர்ஸ் இது ரியல்மில உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒன் பிளஸ்ல சுத்தமாகவே இருக்காது. இதுதான் மெயினாக OnePlus and Realme யூஐல இருக்கக்கூடிய மெயின் சேஞ்சஸ். மற்றபடி பார்த்தீங்கன்னா Realme OnePlus ரெண்டு துறையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும்.